கண்ணதாசன் சிவாஜி இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் அவர்கள் இருவரும் மீண்டும் இணைய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் காரணமாக இருந்துள்ளார். கிளாசிக் தமிழ் சினிமாவில் தனது பாடல்கள் மூலம் பலரையும் கவர்ந்த கவியரசர் கண்ணதாசன் சர்ச்சைக்கும் பஞ்சமில்லாதவர் என்றாலும் தனது மனதில் பட்டதை எப்போதும் வெளிப்படையாக பேசும் நபர்தான் கவியரசர் கண்ணதாசன். அப்படி ஒரு முறை சிவாஜியை பற்றி ஒரு கருத்து சொல்ல இருவருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டு அதன் பிறகு சிவாஜி படங்களுக்கு கண்ணதாசன் பாடல் எழுத முடியாமல் போகின்றது. சில வருடங்கள் கழித்து இவர்கள் மீண்டும் இணைய கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் காரணமாக இருந்துள்ளார். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்த சிவாஜி கணேசன் திருப்பதி கோவிலுக்கு சென்றது கட்சியில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்திய நிலையில் கண்ணதாசன் இது குறித்து தனது பத்திரிகையில் தெனாலிராமன் படத்தில் உடல் முழுவதும் மண்ணில் புதைந்து தலை மட்டும் வெளியில் தெரியும் காட்சியின் போட்டோவை வைத்து இனி கட்சியில் சிவாஜி நிலை இதுதான் என்று கவியரசர் எழுதியிருந்தார். இதை பார்த்து கோபப்பட்ட சிவாஜி கணேசன் கண்ணதாசனை அடிக்கப் போக என் எஸ் கிருஷ்ணன் சமாதானம் செய்து வைத்துள்ளார். அதன் பிறகு சில ஆண்டுகள் இருவரும் பாடல் எழுதாத நிலையில் பீம்சிங் இயக்கத்தில் வெளியான பாகப்பிரிவினை படத்தில் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடல்கள் எழுதியுள்ளார். அந்த படத்தில் ஒரு தாலாட்டு பாடல் வேண்டும் என்பதற்காக பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்திடம் இயக்குனர் பீம்சிங் அவசரப்படுத்திய நிலையில், நீங்கள் அவசரப்படுத்தினால் என்னால் இந்த தாலாட்டு பாடலை எழுத முடியாது, இதுவோ தாலாட்டு பாடல், இதை என்னை விட கண்ணதாசன் தான் சிறப்பாக எழுதுவார், நீங்கள் அவரிடமே கேளுங்கள் என்று பட்டுக்கோட்டை கூறியுள்ளார். இதனைத் தொடர்ந்து படக்குழு கண்ணதாசனிடம் கேட்டபோது அவர் பாடல் எழுத மறுத்துவிட்டாராம். இது குறித்து பஞ்சு அருணாசலம் கேட்டபோது, சிவாஜிக்கும் நமக்கும் மோதல் ஏற்கனவே இருக்கிறது, நாம் பாடல் எழுதி நீங்கள் ஏன் கண்ணதாசனிடம் பாடல் கேட்டீர்கள் என்று சிவாஜி சத்தம் போட்டு பாடல் படத்தில் இல்லாமல் போனால் நமக்குத்தான் அசிங்கம் என்று கவியரசர் கூறியுள்ளார். படக்குழு சிவாஜிக்கு தெரியாமல் நம்மிடம் வந்திருக்க மாட்டார்கள். அப்படியே சிவாஜி பாடல் வேண்டாம் என்று சொன்னாலும் அது நமக்கு மட்டுமல்ல, இயக்குனர், தயாரிப்பாளர் எல்லோருக்கும் தான் அசிங்கம் என்று பஞ்சு அருணாச்சலம் கூறியுள்ளார். அதன் பிறகு கண்ணதாசன் பாகப்பிரிவினை படத்தில் மூன்று பாடல்களை எழுதி ஹிட் பாடல்களாக கொடுத்துள்ளார். இந்த படம் வெளியாகும் முன்பே பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் இறந்து விட்டார். அடுத்து வெளியான பாசமலர் படத்தில் அனைத்து பாடல்களையும் எழுதி சிவாஜியை கண்ணீர் கடலில் ஆழ்த்தியவர்தான் கவியரசர் கண்ணதாசன். மீண்டும் இதுபோன்ற வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.